தாய்மாமா மரங்கிறது மாப்பிளைக்கு ரொம்ப கேவலமா கோவன போல தெரியுது அத்து விடுங்கன்னு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டாரு அது அவ்வளவு லேசு இல்ல மாப்பிளை உங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்ல பெரிய உங்களுக்கு தெரியாது இல்ல இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தாயா தாய்மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு ஒரு காலத்துல இந்த மண்டை காக்கிறதுக்காக சண்டை போன நம்ம பயக ஒண்டாட்டி பிள்ளைய யார நம்பி விட்டுட்டு போனாங்க அவன் அண்ணன் நம்பி விட்டுட்டு போகல அவன் தம்பிய நம்பி விட்டுட்டு போகல ஏன் பெத்த அப்ப நம்பி கூட விட்டுட்டு போகல அவன் பிறந்த வீட்டுல அவங்க அண்ணன் நம்பி விட்டுட்டு போனான் ஏன் சண்டைக்கு போன வராம செத்து போயிட்டான்னு வச்சுக்க அவனுக்கு அப்பனாவும் அவ பெத்த பிள்ளைக்கு தாய் மாமனாவும் இருந்து கடைசி வரைக்கும் கட்டி காப்பாத்து வாங்குற நம்பிக்கை தாயா அதே தங்கச்சிக்கு ஒரு புள்ள பிறந்தா முத சேனையா சீனி பால் தொட்டு வச்சு பசிய போக்குறவன் தாயா இந்த தாய் மாம தாய் தொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் பெத்த தாயே பால் குடுக்குறா அந்த புள்ளைக்கு ஒரு காது தா மடியில உட்கார வச்சு சீர் செஞ்சு அதுக்கு இருக்க இடம் கொடுக்க வந்தாயா தாய் மாம அதே புள்ள வளர்ந்து ஆளாயி நிக்கிறப்ப ஒதுங்கனத்துக்கு ஒரு ஓலை குடுத்த கட்டி கொடுத்து தாய் மாமன் நான் இருக்கிறேன் தைரியமாருன்னு சொல்றானு அவன் தான் யா தாய் மாமன் அதே தங்கச்சிக்கு கூன் குரு நொண்டின்னு ஒரு பிள்ளை பிறந்துட்டா இந்த ஊர்ல இருக்க ஒரு மயில் கட்டிக்க மாட்டான் அதை ஒரு சுதந்திர பொண்ணா நினைச்சு தா மகனுக்கு உரிமை எடுத்து கட்டி வச்சு காத்து தா உயிரே குடுக்குறவன்தான் யா தாய் மாமன்